ஸ்ரீ குருபியோ நமஹ. நான் உங்கள் ஆகாஷ் சர்மா. அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே வழிபாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவதை மேலே ஆர்வம் இருக்கும், பக்தி இருக்கும். அதில் இந்த குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து அம்பாள் வந்து அதிகமாக பிடிக்கும். பாரதியார் கூட சில பாடலில் கூட சொல்லியிருப்பார், அம்பிகையை வழிபட்டால் அதிகம் வரம் பெறலாம் அப்படின்ற கூட சொல்லியிருப்பார் பாரதியார். காளியோட அவர் வந்து கேட்பார், உரிமையாக கேட்பார் பாரதியார் கூட. அது மாதிரி வந்து அபிராமி பட்டர் ஆகட்டும், கவி காளமேகமாகட்டும், பாஸ்கராயர் ஆகட்டும், இன்னும் எத்தனையோ மகனியர்கள் வந்து அம்பாளை வழிபட்டு ஒரு நல்ல நிலைமை அடைஞ்சிருக்காங்க. அப்பேற்பட்ட அம்பாளோட பெருமையை சொல்லக்கூடிய தேவி பாகவதம் அப்படின்ற ஒரு புனித நூலோட அதில் சொல்லப்பட்டுள்ள கதைகளை வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். அதில் வந்து எண்ணற்ற கதைகள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் குறிப்பிட்ட சில கதைகளை மட்டும் நம்ம பார்க்கலாம், சிந்தனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவியோட புகழ், தேவியோட மகிமை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவளோட சரிதத்தை கேட்டாலே நம்ம புண்ணியம், நமக்கு அவ்வளோ புண்ணியம். எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் தேவியோட அந்த பெருமைகளை, தேவியோட அந்த போர் புரியிற அந்த தன்மையை கேட்ட மாத்திரத்திலேயே அத்தனை துன்பங்களும் நீங்கிறதா தேவி மகாத்மியம் போன்ற நூல்கள் வந்து சொல்லியிருக்கு. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நான் நீக்கிடுறேன், என்னோட பெயரை நினச்ச மாத்திரத்திலேயே நான் அவனை எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் காப்பாற்றுறேன், எவ்வளோ தரித தரித்திரவான் ஆனாலும் நான் அவளை அதிலிருந்து விடுவிக்கிறேன்னு கூட மகா உன்னதமான நூல்லாம் சொல்லியிருக்கு. அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த அந்த தேவியோட சரிதமான பதினெட்டு புராணங்களில் ஒன்றான தேவி பாகவதத்தை பற்றி நம்ம இன்னிலேருந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த கதை எப்படி யாருக்கு சொல்லப்பட்டது அப்படின்னா, எந்த இடத்துல சொல்லப்பட்டது அப்படின்னா, நைமிசாரண்யம் அப்படின்னு ஒரு இடம், ஆரண்யம்னு காடு. அந்த நைமிசாரண்யத்தில் சௌனகாதி முனிவர்களுக்கு சூதமுனிவர் அப்படின்றவர் சொல்லியிருக்கார். சூதமுனிவர் யார் அப்படின்னா, வேதங்கள் இருக்கு இல்லையா, நம்ம இப்போ சொல்கிறோம் நாலு வேதங்கள் இருக்குது அப்படின்றோம். அப்போல்லாம் வேதங்கள் வந்து ஒன்றாக தான் இருந்தது. பின்னால் வந்து பிரிக்கப்பட்டது தான் வேதங்கள். வேதம் வந்து அனாதி, அது எல்லாமே இயற்றப்பட்டது கிடையாது, பிரிக்கப்பட்டதுன்னு தான் சொல்லலாம். அதாவது தொகுப்பு தொகுக்கப்பட்டது. யார் தொகுத்தா அப்படின்னா வியாசர் தான் தொகுத்தார், வியாச மகரிஷி. மொத்தமாக இருந்த வேதத்தை வந்து நாலாக வகைப்படுத்தி கொடுத்தார், நமக்கு கொடுத்தார். அந்த வியாச மகரிஷியோட முக்கிய சீடர் தான் அந்த சூத முனிவர். அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சௌனகாதி முனிவர்கள் கேட்க சூதமுனிவர் சொல்லியிருக்கார் தேவியோட மகிமை மகிமையெல்லாம். இந்த தேவியோட மகிமை வந்து யாருக்கு யாரால் ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டது அப்படின்னு வந்து அந்த சௌனகாதி முனிவர்கள்லாம் கேட்குறாங்க. அதுக்கு வந்து சூதமுனிவர் சொல்கிறார், பராசர மகரிஷி அப்படின்றவர் வந்து வியாசரோட வியாச மகரிஷியோட அப்பா. அந்த பராசர மகரிஷியின் புதல்வரான வியாச மகரிஷி பரீட்சித்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசன், அதாவது ஜனமேஜயன்றவன் வந்து பரீட்சித்தோட பையன். அந்த ஜனமேஜயன் கேட்க வியாசர் மகரிஷி வந்து அவனுக்கு வந்து சொல்லக்கூடியதாக அந்த கதை அமைகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. எதுக்காக கேட்டான் அப்படின்னா, பரீட்சித்து வந்து சர்பராஜனால் வந்து தீண்டப்பெற்று தக்ஷனால் தக்ஷனால் தீண்டப்பட்டு தக்ஷகனால் தீண்டப்பட்டு மரணம் அடைஞ்சிடுறான். தக்ஷகனால் தீண்டப்பட்ட அந்த பரீட்சித்து மகாராஜா மரணம் அடைந்த உடனே அவன் வந்து நரகத்துக்கு போயிடுறான். ஏன்னா வந்து இயற்கையான மரணம் கிடையாது, ஒரு சாபத்தினால சகி சபி சபி சபிக்கப்பட்டதுனால வந்து அவனுக்கு மரணம் என்றதுனால தன்னோட தந்தை வந்து நரகத்துக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வியாசர்கிட்ட கேட்கும்போது வியாசர் வந்து இது மாதிரி ஒரு அருமையான தேவி பாகவதம் இருக்குது, தேவியோட கதை இருக்குது, சரிதம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறார். அந்த சரிதத்தோட மகாத்மியத்தினால பரீட்சித்து மன்னன் வந்து ஸ்வர்க்கத்துக்கு போகிறதாக அந்த கதை அமையுது. அவ்வளோ ஒரு என்ன கேட்டாலும் கொடுத்துருவோம் தேவி, என்ன கேட்டாலும் கொடுத்துருவா. அவரோட பக்தர்கள் வந்து கஷ்டப்படப்படாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்டாலும் கொடுத்துருவா. அது மாதிரி யார் யாருக்கு என்னென்ன விஷயங்கள் உண்டோ அத்தனை பிரார்த்தனையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடியது தேவி வழிபாடு. அதுலேயும் குறிப்பாக சில ஸ்தோத்திரங்கள்லாம் சொல்லியிருக்கு. தேவி மகாத்மியம் போன்ற புண்ணிய கதைகள்லாம் கேட்டாலே தேவி மகாத்மியம், தேவி பாகவதம், இது மாதிரி சில புண்ணிய கதைகள்லாம் கேட்டாலே, படிக்கக்கூட வேணாம், கேட்டாலே எல்லாத்தையும் கொடுத்துருவாளாமா அம்பாள் அப்படின்னு அதிலே சொல்லியிருக்கு. இது எப்பப்போ படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்கார். பொதுவாக வந்து நாலு நவராத்திரி, அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது ஒரு நவராத்திரி தான் சொல்லுவோம். புரட்டாசி மாதம் வரக்கூடிய சில சமயம் மாறும், புரட்டாசி இல்லை ஐப்பசியில் வரும், தீபாவளி அந்த அதுக்கு முன்னாடி வந்துடும். அந்த நவராத்திரி வந்து அதுதான் மகா நவராத்திரி, அதாவது சாரதா நவராத்திரின்னு சொல்லுவோம். அதுதான் பிரதானமாக நம்ம எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் இன்னும் மூணு நவராத்திரி இருக்குது. மொத்தம் நாலு நவராத்திரி வருஷத்துக்கு. ஐப்பசி, சித்திரை, மாசி, ஆடி ஆகிய மாதங்கள் வரக்கூடிய அந்த நவராத்திரி நாலு மாதம். அதாவது சாரதா நவராத்திரி, வசந்த நவராத்திரி, மகா நவராத்திரி, ஆஷாட நவராத்திரின்னு சொல்லக்கூடிய நாலு நவராத்திரி இருக்குது. அந்த நாலு நவராத்திரிலையும் ஒன்பது நாட்கள் இந்த தேவி பாகவதத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கார், அவரே சொல்லியிருக்கார். இன்னும் நிறையா பலன் கூட சொல்லியிருக்கார். ஏதாவது ஞானி படித்தானா மேலும் ஞானி அடைகிறான் அப்படின்னு சொல்லியிருக்கார். வியாதி, அபசகுணம், ரோகம், அதாவது கொடுமையான நோய் எல்லாத்துலேயும் வந்து நீ அவன் வந்து தப்பிக்கிறான், எவ்வளோ பெரிய ஆபத்து வந்தாலும் அதை நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லி அம்பாளே சொல்லியிருக்கதா சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குழந்தை இல்லாதவங்க, புத்திர பேர் வேண்டக்கூடியவங்க அனைவரும் இதை படிக்கலாம்.
அப்புறம் இன்னும் யார் யாருக்கு என்னென்ன விஷயம் இருக்கோ அத்தனையும் தரவல்லது. ஒரு வேதம் படிக்கிறவன் இதை படித்தானா மேலும் பண்டிதானாகிறான்னு சொல்லியிருக்கு. அப்புறம் வணிகன் இதை படித்தான்னா இன்னும் அதிகமாக செல்வம் அடைகிறான் அப்படின்னு சொல்லியிருக்கு. மலடிகளுக்கும் குழந்தை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கல்பக தருன்னு தான் அதை சொல்லியிருக்கு. இந்த விஷயத்த இந்த தேவி பாகவத கதையை கூட சொல்லியிருக்கு. கேட்டாலே கொடுத்துருவா எல்லாத்தையும் அம்பாள் அப்படின்னு சொல்லியிருக்கு. படிக்கணும், படிக்க முடியலன்னா இன்னொருத்தவங்களை படிக்க வச்சு அதை கேட்கலாம், சிரவணம் அப்படின்னு சொல்லியிருக்கு, சிரவணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்பேற்பட்ட ஒரு மகிமை பொருந்திய கதையைத்தான் நம்ம சிரவணம் பண்ண போகிறோம், கேட்க போகிறோம். இது கூட நம்ம இன்னொரு கதையை கூட சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த இதோட மகாத்மியம், அந்த பெருமைகள்லாம் ஃபஸ்ட்டு சொல்லி வந்துடுறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு கிருஷ்ணனோட கதை, சியமந்தகமணி கதை அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லுவாங்க. சியமந்தகமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல், எப்படி சிந்தாமணி கல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோமோ, சிந்தாமணி கல் அப்படின்னா நம்ம நினைக்கிறது வந்து சிந்தை பண்ணக்கூடியது வந்து தர்றது கொடுத்துரும். அதே மாதிரி சியமந்தகமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றிய கதை தான் இது வரப்போகுது. சத்ராஜித் அப்படின்னு சொல்லக்கூடிய போஜர்கள் வழிவந்த ஒரு பக்தன் வந்து சூரியன் மேலே ஒரு சூரிய தேவன் மேலே ஒரு அபரிவிதமான பக பக்தி பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சூரிய தேவன் ஒரு நாள் காட்சி கொடுத்து தன்னோட லோகமான சூரிய லோகத்துக்கு அவரை அழைச்சிட்டு போயிட்டு நல் கிடைப்பதற்கு அரியதான பல விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு சியமந்தக மணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மணியை வந்து அவர் கையில் கொடுத்து, இது பேர் சியமந்தக மணி, இதுக்கு வந்து யார் தெய்வம் அப்படின்னா, எப்படி வந்து பானத்துக்கு வந்து சிவனோ சால கிராமத்துக்கு வந்து மகாவிஷ்ணுவோ, அது மாதிரி இதுக்கு யார் தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மகாவிஷ்ணு தான் தெய்வம் சியமந்தகமணிக்கு. நீ வந்து மகாவிஷ்ணு வந்து சகஸ் விஷ்ணு சகஸ்ரநாமம் முதலிய சகஸ்ரநாமத்தை சொல்லி தினமும் வழிபட்டுக்கிட்டு வா, உனக்கு தேவையான அந்த எட்டு பாரத்துக்கு அந்த ஒரு கணக்கு உண்டு, எட்டு பாரம்னு சொல்கிறாங்க அதை. அந்த எட்டு பார தங்கத்தை வந்து தினமும் அது கொடுக்கும், அதை வச்சு நீ உன் ஜீவனத்தை நடத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அக்ஷ அந்த எட்டு அக்ஷரம் சொல்லுவோம் இல்லையா, அஷ்டாட்சரி மந்திரத்தையும் அவனுக்கு உபதேசம் பண்ணிவிட்டு அந்த மணியையும் அவர் கையில் கொடுத்து அனுப்பிட்டார். உடனே அந்த சத்ராஜித என்ன பண்ணுறார், துவாரகை, அவர் வந்து இருக்க இடம் வந்து துவாரகை, துவாரகைக்கு வந்து அந்த மணியை வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருக்கார். சில நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா துவாரகையில் வந்து அப்போ கிருஷ்ணன் ஆண்டுகிட்டு இருந்த சமயம் அது. கிருஷ்ணனை விட தனதானியத்தில் உசத்தியாக இவர் வந்துட்டார். ஏன்னா மகாவிஷ்ணு ஆச்சு, தினமும் மகாவிஷ்ணு பூஜை பண்ணிகிட்டு இருக்கார். சூரியனே வந்து அஷ்டாட்சரமாக சொல்லி கொடுத்துருக்க உபதேசம் பண்ணியிருக்கார். அந்த மணியோட மகாத்மியத்தினால வந்து சீக்கிரமே கிருஷ்ணனை விட, லக்ஷ்மிபதியான கிருஷ்ணனை விட இவர் வந்து அதிகமான ஒரு செல்வத்துக்கு வந்துட்டார். ஏன்னா பக்தனை வந்து உயர்த்தி பார்க்குறதுல பகவானுக்கு அவ்வளோ சந்தோஷம், அது கொண்டு வந்துட்டார். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, அவருக்கு ஒரு தம்பி இருந்தார். இந்த சத்ராஜித்துன்னு சொல்லக்கூடியவருக்கு ஒரு தம்பி இருந்தார். அவர் ஒரு நாள் என்ன பண்ணிட்டார், பிரேசனஜித்து அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேர். அவர் அந்த அந்த சேமந்தக மணியை வந்து ஒரு டாலர் மாதிரி செஞ்சு போட்டுட்டு காட்டுக்கு வேட்டையாட போயிட்டார். அப்படி போயிட்டு இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, ஒரு சிங்கம் வந்து அவரை அடித்து கொன்றுச்சு. கொண்டு அந்த மணியை கொண்டு போயிடுச்சு. இந்த விஷயத்தை வந்து யார் கேள்விப்படுறா அப்படின்னா, ஜாம்பவான்னு ஒரு கேரக்டர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ராமாயணத்தில் கூட ஜாம்பவான் வந்திருப்பார். அவர் என்ன பண்ணுறார், கர கரடி ராஜா அவர். அவர் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அதை சிங்கத்தை போயிட்டு சிங்கத்தை கொன்னுட்டு அந்த மணியை கொண்டாந்து ஜாம்பவானோட குழந்தைகளுக்கு விளையாட கொடுத்துட்டார் கையில். அந்த குழந்தைங்களும் வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கு. வேட்டைக்கு போன தம்பியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சத்ராஜித் என்ன பண்ணிட்டார், ரொம்ப கவலையில் இருக்கார். ஊர் மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு விஷயம் கிடச்சாதான் நம்ம ஊர் மக்கள்லாம் நிறைய திரிச்சிருவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து இது மாதிரி கிருஷ்ணன் தான் கொன்னுட்டார், அவரை விட இவர் காசு அதிகமாக இருக்குன்னு பொறாமையில் கொன்னுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயமா வந்து இவங்களாம் ரூமர்ஸ் நிறைய கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சு ரொம்ப கவலைப்பட்டு கிருஷ்ணன் கவலைப்பட்டு இந்த விஷயத்தை நம்ம வந்து போக்கி ஆகணும், நம்ம வேலை வந்து அந்த அவப்பெயரை வந்து நீக்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரேசனஜித்தை தேடி போகிறார். அவர் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் போன வழியிலே போகிறார். போகும்போது அவரோட பிரேசனஜித்தோட சடலமும் சிங்கம் அடித்து கொன்ன அவரோட சடலமும் அவரோட குதிரையும் இருக்குது. பார்க்குறார், சிங்கத்தோட காலடி தடம் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணியே போகிறார். கொஞ்ச நேரத்தில் சிங்கத்தோட சடலம் கிடக்கு. பார்த்தா அதை பக்கத்துலேயே கரடியோட காலடி தடம் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி ஒரு குகைக்கு போகிறார். அது ஒரு குகைக்குள்ளே போகுது. குகைக்குள்ளே போகிறார். போனோடனே படையெல்லாம் வெளியில் படிட்டு வர மட்டும் உள்ளே போகிறார். போனால் ஒரு கையில் ஒரு சின்ன குழந்தை வந்து கையில் அந்த சேமந்தக மணி வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கு. இவர் போயிட்டு அந்த க மணியை பறிக்கிறார். சுவாமிக்கு என்ன நடக்குன்னு தெரியும். அவர் சும்மா போய் விளையாடுற ப பறிக்கிறார். பறிச்சுட்டு உடனே அந்த குழந்தை வந்து கத்திட்டான், அம்மா அம்மா அப்படின்னு சொல்லி கத்துனோன்னா அந்த குழந்தையோட அம்மா வந்துட்டா. கூடவே அவரோட அந்த குழந்தையோட அப்பாவான ஜாம்பவான வெளியில் வந்துட்டார். கரடி ராஜாவாச்சு இல்லையா, அவர் வெளியில் வந்துட்டு கிருஷ்ணன் தான் ராமர்னு தெரியாமல், ராமபக்தனாக இருந்தார் இல்லையா ஜாம்பவான், மகாராம பக்தன், கிருஷ்ணன் தான் ராமர்னு தெரியாமல் அவரோட சண்டை போட ஆரம்பிச்சிட்டார். அவரோட நகம் பள்ளி எல்லாத்தையும் கிழிச்சு சண்டை போட ஆரம்பிச்சிட்டார். மொத்தம் இருபத்தி ஏழு நாள் நடந்தது யுத்தம். பன்னெண்டு நாள் வரை வெயிட் பண்ணி பார்த்தாங்க சேனைகள்லாம் வெளியிலே. சத்தம் ரொம்ப பயங்கரமாக வந்தது. உள்ள ஒரு மகா பிரளயம் நடக்கிற மாதிரி ஒரு சவுண்டு, ரொம்ப சவுண்டு சத்தம் வந்து இருந்தது. சரி ஏதோ விபரீதமாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஊருக்கு போய் சொல்லிட்டாங்க. வசுதேவர்கிட்ட சொல்லிட்டாங்க, இது மாதிரி உள்ளே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வசுதேவருக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏன்னா நான் பொல்லாத மாதிரி போனானே, இவ்வளோ நாளாச்சே, என்ன பண்ணுறதுன்னு தெரிலையேன்னு சொல்லும்போது அந்த சமயத்தில் நாரதர் வர்றார். வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை உபதேசம் பண்ணுறார். தேவியோட மகாத்மியத்தை பற்றி உபதேசம் பண்ணுறார். இன்னும் வரக்கூடிய கதைகளை வந்து நாளை நம்ம சிந்தனை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.